Paris லா ஷபேல் ஸ்ரீ மாணிக்க விநாயகர் ஆலய வருடாந்த உற்சவம் ஆகஸ்ட் மாதத்தில் நடைபெறுகிறது. ஸ்ரீ மாணிக்க விநாயகர் தேர் திருவிழா ஆகஸ்ட் இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகிறது. விநாயகர் அடியார்கள் யாவரும் வருகை தந்து அருள் பெற்றுமாறு வேண்டப்படுகிறீர்கள்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம். எம் தமிழ் காட்சி ஊடகத்தை Subscribe செய்து வருகின்ற அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் இன்னும் நீங்கள் Subscribe செய்யவில்லை எனில் இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி.
ஐரோப்பாவில் கோடை காலம் தாகமெடுக்கும் நேரமெல்லாம் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த குவிஸ் ஜூஸ் பழரச பானங்கள் அருந்துங்கள். வர்த்தகர்களுக்கு விசேட சலுகை. இறக்குமதியாளர்கள், விநியோகஸ்தர்கள் கணேசன் மாளிகை, லா ஷப்பல்.
France செய்திகள். Paris லாஷப்பல் தமிழர் திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு Paris அனைத்து வர்த்தக பெருமக்களால் வழங்கப்படுகிறது. Paris, Paris புறநகரங்கள், ஏனைய நகரங்களில் இருந்து மக்களை Paris லாஷப்பல் வர்த்தக மையத்திற்கு அழைத்து உங்கள் தேவைப் பொருட்கள் அனைத்தையும் மிக மலிவு விலைகளில் வழங்கி உங்களை மகிழ்விக்க உள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு Paris மாணிக்க விநாயகர் தேர் திருவிழாவினை முன்னிட்டு ஆகஸ்ட் இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை, இருபத்தி நான்கு சனிக்கிழமை, இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை ஆகிய நாட்களில் தமிழர் திருவிழாவினை Paris லாஷப்பல் வர்த்தக மையத்தில் இந்த மூன்று நாட்களும் சிறப்பாக கொண்டாடுவதற்கு தமிழர் வர்த்தக சங்கம் முன்வந்துள்ளது. தமிழர் திருவிழாவில் நடைபெறும் கலை நிகழ்ச்சிகளில் சிறப்பு பாடகர்களாக விஜய் தொலைக்காட்சி சூப்பர் சிங்கர் பாடகர்கள் இருவரும், ஈழத்தில் இருந்து ஒரு பாடகரும் வருகை தர உள்ளனர். லாஷப்பல் தமிழர் வர்த்தக மையம் விழா கோலம் பூணவுள்ளது. அனைவரும் அன்போடு வரவேற்கப்படுகின்றீர்கள். France இல் மாசடைந்த உணவுகள் தொடர்பாக உணவு நுகர்வு கட்டுப்பாட்டு நிறுவனம் மக்களுக்கு அறிவுறுத்தல் விடுத்துள்ளது. France இல் கோரா, மேட்ச், மிக்ரோஸ் தயாரிப்பு பதப்படுத்தப்பட்ட உணவுகள் சக்குத்தெரி, லிஸ்டெரியா தாக்கத்தால் குறிப்பிட்ட உணவுப் பொதிகள் மாசுபாடு அடைந்துள்ளது என்பது ரப்பல் கொன்சோ நிறுவனத்தால் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இருநூறு கிராம் பதப்படுத்தப்பட்ட பன்றி இறைச்சியே மாசுபாட்டை சந்தித்திருக்கிறது. அதன் காலாவதி திகதி ஆகஸ்ட் பத்து இருபத்தி நான்கு என ரப்பல் கொன்சோ இணையதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை உண்ண வேண்டாம் என மக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
அதே வேளையில் ஏற்கனவே குறித்த உணவை உட்கொண்டவர்கள் உடலில் ஏதேனும் மாற்றங்கள் தென்பட்டால் உடனடியாக மருத்துவமனைக்கு செல்லுமாறும் கேட்கப்பட்டுள்ளனர்.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. மூன்று தடவைகளில், நான்கு தடவைகளில், ஆறு தடவைகளில், எட்டு தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் வர்த்தக நிலையங்களுக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் ஒரே இடத்தில் மிகவும் லாபகரமாக தெரிவு செய்ய தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். Paris லாச்சப்பலில் Kings Travels.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
Restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
Paris ஒலிம்பிக்கில் France பதினோரு தங்கங்கள் உட்பட முப்பத்தெட்டு பதக்கங்களை ஆகஸ்ட் இரண்டாம் தேதி வரையில் பெற்றுள்ளது. Paris ஒலிம்பிக் தொடக்க விழாவின் பொழுது மழை, இப்பொழுது வெயில் வாட்டுகிறது. பருவநிலை மாற்றத்தால் ஒலிம்பிக் விளையாட்டு நட்சத்திரங்கள் பாதிப்படைந்துள்ளனர். Paris இல் முப்பத்து மூன்றாவது ஒலிம்பிக் போட்டி நடைபெறுகின்றது. இருநூற்று ஐந்து நாடுகளைச் சேர்ந்த பத்தாயிரத்து ஐநூறு வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றிருக்கிறார்கள். இவர்கள் Paris ஒலிம்பிக் கிராமத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். பசுமையான சுற்றுப்புறச் சூழலை வலியுறுத்தி இங்குள்ள அறைகளில் குளிரூட்டி பொருத்தப்படவில்லை. தரைப்பகுதியில் தண்ணீர் பைப் பதித்து இயற்கையான முறையில் குளிர்மையூட்டல் கூலிங் சிஸ்டம் அமைக்கப்பட்டுள்ளது. மின் விசிறி வசதி மாத்திரமே செய்யப்பட்டுள்ளது. Paris இல் இதமான வானிலை நிலவும் என்பதால் குளிரூட்டி, அதாவது ஏசி இல்லாது அந்த இடங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் கடந்த சில நாட்களாக இங்கு வெயில் கொளுத்துகிறது. நாற்பத்தொரு பாகை செல்சியஸாக வெப்பம் நிலவுகின்றது.
கால்பந்து படகு வலித்தல் போட்டி நடக்கும் மாசை நகரத்திலும் வெப்பம் அதிகரித்தே காணப்படுகின்றது. வரும் நாட்களில் வெப்பம் மேலும் அதிகரிக்கக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வீதியில் செல்லும் மக்களுக்கு ஹோஸ் பைப் மூலம் தண்ணீர் ஸ்ப்ரே செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. ரயில்வே பஸ் நிலையங்களில் லட்சக்கணக்கான தண்ணீர் போத்தல்கள் விநியோகிக்கப்பட்டு வருகின்றன. Paris இல் நடைபெற்று வரும் ஒலிம்பிக் போட்டிகளின் நிமித்தம் Paris டியூலரியில் பறந்து கொண்டிருக்கும் ராட்சத ஒலிம்பிக் பலூனை ஒலிம்பிக் போட்டியின் பின்னர் நிரந்தரமாக அந்த இடத்திலேயே நிலைநிறுத்தி விடுமாறு Paris நகர முதல்வர் குடியரசுத் தலைவரிடம் கோரிக்கை விடுத்து கடிதம் எழுதியுள்ளார். Paris இல் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்து ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற ஒரு சர்வதேச கண்காட்சிக்காகவே ஈஃபிள் கோபுரம் ஈஃபிள் அவர்களால் கட்டப்பட்டது. அப்பொழுது Paris மக்கள் விடுத்த கோரிக்கையை ஏற்று டூரிஃபில் ஈஃபிள் கோபுரம் அமைந்துள்ள இடத்தில் நிரந்தரமாக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்திலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்கிலும் Paris இல் ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெற்ற பொழுது டூரிஃபில் ஈஃபிள் கோபுரம் பிரதான இடம் வகித்தது. இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஒலிம்பிக் நடைபெறும் இவ்வேளையிலும் டூரிஃபில் ஈஃபிள் கோபுரம் பிரதான இடம் வகிக்கின்றது. இதனை மனதிருத்திய Paris நகர முதல்வர் ஆன் இடால்கோ குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோனுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார். Paris டியூலரியில் தற்பொழுது அமைக்கப்பட்டுள்ள ராட்சத ஒலிம்பிக் பலூன் மக்களின் கவனத்தை ஈர்த்து வருகிறது. ராட்சத ஒலிம்பிக் பலூனை அந்த இடத்திலேயே நிரந்தரமாக பறக்கவிட பலர் கோரிக்கை முன்வைத்திருக்கிறார்கள். இதனை சுட்டிக்காட்டி இதால்கோ மேக்ரோனுக்கு அக்டோபர் இரண்டாம் தேதி கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார்.
வர்த்தகர்களின் உற்ற நண்பன் கிரேயோடியா களஞ்சியம். உங்கள் வர்த்தக நிலையங்களுக்கு தேவையான அனைத்து விதமான உணவுப் பொருட்களையும் எங்கும் அலையாமல் ஒரே இடத்தில் கொள்முதல் செய்திட Paris புறநகரில் ஓரிடம் கிரேயோடியா களஞ்சியம். ஆர்டர் செய்யும் பொருட்கள் அனைத்தையும் உடனடியாகவே நீங்கள் பெற்றுச் செல்லலாம். வருகை தாருங்கள், கிரேயோடியா களஞ்சியம்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தாயின் அன்போடு, தமிழின் மணத்தோடு, பாரம்பரிய சுவையோடு, பதப்படுத்தாத புதுமையோடு அனைவருக்கும் நாவூறும் அறுசுவை உணவு வகைகளை ஆரோக்கியமாய் பரிமாறும் நாகர்கோயில் ஆரியபவன் இப்போது லண்டன் மாநகரில் டூட்டிங், வெம்ப்லி மற்றும் லெஸ்டர் ஸ்கொயரிலும், விரைவில் Paris மாநகரில் லூவர் மற்றும் நாட்டர்டாமிலும்.
திருக்குடும்ப விழா திருவிழா திருப்பலி கிருத்தையில் ஆகஸ்ட் இருபத்தைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மேதகு ஆயர் மோசைஞர் டொமினிக் பிளான்ஷே எவோக்கே து கிருத்தை தலைமையில் பிற்பகல் மூன்று மணிக்கு திருச்செப மாலையுடன் திருக்குடும்ப திருவிழா திருப்பலி நடைபெறுகின்றது. இந்த நிகழ்வில் தாங்களும் தங்கள் குடும்பத்தினரும் வருகை தந்து திருப்பலியில் கலந்து ஜெபித்து இறை ஆசீர் பெற்றுச் செல்ல அன்போடு அழைக்கப்படுகின்றீர்கள். திருவிழா திருப்பலி நடைபெறும் இடம் எக்லிஸ் து கிரத்தை பர்வாஸ் சென்ட் கிறிஸ்தோஃப், இலக்கம் நான்கு, ஃபீலிக்ஸ் மேர், தொன்னூற்று நான்காயிரம் கிரத்தை. இலங்கை தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியக இயக்குனர் அருட்பணி போல் மத்தியோ மதன்ராஜ் மற்றும் நிர்வாக உறுப்பினர்கள் கிரித்தை பணித்தளம். France அரசியல் அமைதியாக இருக்கின்றது போல் தெரிந்தாலும் உள்ளே பல பூசல்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. நாடாளுமன்ற தலைவர் தெரிவில் சட்ட விதிகள் சரியான முறையில் கடைபிடிக்கப்படவில்லை என அரசியல் சாசன சபைக்கு சுட்டிக்காட்டி முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தலைவர் தேர்தலை மீண்டும் நடத்துமாறு கொன்சை கான்ஸ்டிடியூஷனலிடம் இப்பொழுது ரசம்பிளுமோ நேஷனலால் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பான முறைப்பாட்டை France அன்சுமீஸ் கொன்சை கான்ஸ்டிடியூஷனலிடம் ஏற்கனவே முறையிட்டிருந்தது. ஆனால் தீவிர இடதுசாரிகளான France அன்சுமீஸின் கோரிக்கை முதலில் நிராகரிக்கப்பட்டது. France நாடாளுமன்ற தலைவராக யால் புரோன் பிவே தெரிவு செய்யப்பட்ட முறை தவறானது என ரசம்பிளுமோ நேஷனல் மரீன் லூபென் சுட்டிக்காட்டியுள்ளார். பதினேழு துணை அமைச்சர்கள் வாக்களித்துள்ளமையே சர்ச்சைக்குரிய பிரச்சனையாக எழுந்திருக்கிறது. ரசம்பிளுமோ நேஷனல் தாக்கல் செய்துள்ள மனுவை கொன்சை கான்ஸ்டிடியூஷனல் விசாரணைக்கு எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. France குடிமக்கள் ஈரானில் இருந்து உடனடியாக வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். ஈரான் இஸ்ரேல் இடையே எந்த நேரத்திலும் யுத்தம் ஏற்படலாம் என்ற நிலையில் தற்பொழுது மத்திய கிழக்கில் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. தெஹ்ரானில் வைத்து ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே படுகொலை செய்யப்பட்டதை அடுத்தே இந்த பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து Paris ஈரானில் உள்ள France குடிமக்களை ஈரானில் இருந்து வெளியேறுமாறு கேட்டுள்ளது. ஈரானுக்கு பயணம் மேற்கொள்ள வேண்டாம் எனவும் தனது குடிமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. ஈரானில் இராணுவ நடவடிக்கைகள் அதிகரிக்கும் அபாயம் இருப்பதால் Paris இந்த ஆலோசனையை வழங்கியதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
பிரிட்டனும் ஈரானுக்கான அனைத்து பயணங்களையும் ரத்து செய்யுமாறு தனது நாட்டு மக்களை அறிவுறுத்தியுள்ளது. பிரிட்டிஷ் கடவுச்சீட்டு உடையவர்கள் அல்லது பிரிட்டனுடன் தொடர்பு வைத்திருப்பவர்கள் ஈரானிய அதிகாரிகளால் தடுத்து வைக்கப்படலாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பிரிட்டிஷ் குடிமக்கள் ஏற்கனவே லெபனானை விட்டு வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது மூன்று முறையாக, அல்லது நான்கு முறையாக, அல்லது பத்து முறையாக, அல்லது பன்னிரண்டு முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட், இருநூற்றி ஒன்று ரூ து ஃபோபோக் சென்டனி, Paris பத்து. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
இந்து சமுத்திர கடல் மீன்கள் வந்து குவிகின்றன.
வாங்கிச் செல்ல விரையுங்கள் லாஷபேல் ஓஷன் இந்தியன்.
சுத்தம், சுகாதாரம், தரமான பதனிடுதல், நாள்தோறும் நீங்கள் விரும்பும் கடல் உணவு வகைகள்.
உங்கள் தேவைக்கேற்ப எல்லா ரகங்களிலும் நம்பிக்கையுடன் தெரிவு செய்ய France நாட்டில் மிக நீண்ட காலமாக கடல் உணவு வகைகளை விற்பனை செய்து மக்கள் நம்பிக்கையை வென்றவர்கள் ஓஷன் இந்தியன்.
நூற்று தொன்னூற்றி ஐந்து ரோது ஃபோபோக் சென்டோனி, Paris பத்து.